இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 486. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 128 727. சரிங்களா? 22/9/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 423 775. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? ஒரு அன்பான வேண்டுகோள் தான். கொஞ்சம் லைக் பண்ணி எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நிறையா வாட்ஸ்அப் குரூப்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீடியோ இப்போ ஒரு 10 நாள் போடலைங்க, அடுத்தது போட ஆரம்பித்தோம், கண்டினியூஸாக 2 வின்னிங் வாங்கியிருக்கோம், சரிங்களா? நேற்றும் வின்னிங் வாங்கியிருக்கோம், இன்றைக்கும் ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் நம்ம கேட்குறோம், சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் நம்ம கொடுக்குறோம், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும், இன்னும் மோட்டிவேட் பண்ணும். அதனால் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கம்மியாகவும் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் guessing எடுத்து கொடுப்போம், சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஒரு நாள் டு ஒரு நாள் வின்னிங் கொடுத்துட்ருக்குங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த்துக்கு 7 வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம், சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, 7 வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். 7 ஏபிசி வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா 2D winning வாங்கி கொடுத்துட்ருக்குங்க, சரிங்களா? டெய்லியுமே வந்து நமக்கு 2D winning வந்துட்டுருக்கு.
ஸோ அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KL dear சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், சரிங்களா? நம்ம திரும்ப திரும்ப அதாங்க சொல்கிறோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு தான் சொல்கிறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க. ஏன்னா நம்ம காமிக்கிங்க ஒவ்வொருத்தரும் என்ன பார்த்துருக்காங்கன்றது நமக்கு ஒரு டேட்டாஸ் காமிக்கும். எவ்வளோ நேரம் பார்த்துருக்காங்க. நம்ம ஒரு 10 நிமிஷம் வீடியோ போகிறோன்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 9 நிமிஷம் கேட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க. கொஞ்சம் கம்மியாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் கேட்குறீங்க. ஸோ அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். ப்ளஸ் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள ஒரு guessing அனுப்புவோம். ரெண்டும் மேட்ச் பண்ணி 3D தட்டி தூக்கலாம், சரிங்களா? டெய்லியும் 3D தட்டி தூக்கிறதுக்கு இதாங்க நீங்கள் பண்ணணும், சரிங்களா? என்னுடைய சப்போர்ட்டு கொஞ்சம் லைக் அண்ட் ஷேர் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த 775க்கு எந்த மாதிரி ஒரு வின்னிங் கொடுத்துருந்தன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 775க்கு 775, சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்துருந்ததுங்க. 773, 779, 771, சரிங்களா? 771 975, சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா ஏபிசி வந்து நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருந்தது. மீண்டும் சொல்கிறேங்க, ஃபுல் வின்னிங் வந்திருந்தது, சரிங்களா? அது இந்த மாதத்துடைய 7வது வின்னிங்க, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலும் 7775 கொடுத்துருக்கோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் நம்ம இன்றைக்கி எடுத்து கொடுத்துருக்கோம். 22ஆம் தேதி எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? 21ஆம் தேதியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ போடலிங்க, பட் சொல்லிடுறோம், பார்த்துக்கோங்க, சரிங்களா? நம்ம வீடியோ போடல. ஸோ 028, சரிங்களா? 028க்கு நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் 08 கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் 08 கொடுத்துருந்தோம். அது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 028 ஏபிசி ஃபுல் வின்னிங் ஒன்று கொடுத்துருந்தோங்க. 098, சரிங்களா? 029, இன்னும் நிறைய நம்பர் கொடுத்துருங்க. வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். நம்ம வந்து முந்தா நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி திங்கக்கிழமையும் வாங்கியிருக்கோம். நாளைக்கும் வின்னிங் வரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 2 9, இது 8ங்க, சரிங்களா? இது வந்து 8ஆம் நம்பர் 8 5 7 0 4 3. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 2 1 9 6 இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 7ஆம் நம்பருக்கு ஒரு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு 0க்கு, சரிங்களா? எது எது இம்பார்ட்டண்ட்டோ அதை நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேங்க, சரிங்களா?
எது எது ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்கிறோமோ அந்த நம்பர் வந்து நம்ம எதாவது இப்போ நீங்கள் அதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க. ஒரு 10 நாள் வீடியோ போட்டோம்னா சிங்கிள் போர்டில் என்ன என்ன எது எது இம்பார்ட்டண்ட் எப்படி இறங்குன்றதை சொல்லிடலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்படி இல்லைனாலும் இந்த ஃபஸ்ட்டு 3 நம்பர் எப்பயுமே இம்பார்ட்டண்ட் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஏசி பார்த்தலாம். ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா 5 7 5 5 5 8 5 வச்சு 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கூட மேட்ச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வருங்க. 7 5 அப்படின்ற 2 நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும். அதனால் இந்த பேர் கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேங்க, முக்கியம்னு சொல்லியிருந்தேன். 0 முக்கியம்னு சொல்லியிருந்தேன். அதனால் 7 0 7 2 7 3 சரிங்களா? இது ஒரு பேர். 5 வச்சு ஒரு பேர், 7 வச்சு ஒரு பேர் கொடுத்துருக்கேன். 9 வச்சு 9 1 1 9 1 1 1 9 3 சரிங்களா? அதேமாதிரி இது ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. 7 4 நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் வந்து எடுத்து பயன்படுத்திக்காங்க. 7 4 3 3 4 4 3 8 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு ஏன்னா நம்ம வின்னிங் வாங்க ஆரம்பிச்சிட்டோம், வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம், வின்னிங் கண்டினியூஸாக மீண்டும் வர ஆரம்பிக்குது. ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எத்தனை நாள் இருக்குது நமக்கு? இன்னும் ஒரு 8 நாள் இருக்குங்க. 8 நாளில் கண்டிப்பாக வந்து நம்ம இன்னும் 8 வின்னிங் வாங்கணும் சரிங்களா? அப்போ கண்டிப்பாக வந்து நாளைக்கு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும் சரிங்களா? அதுக்கு காரணம் ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதத்துக்கு 7 வின்னிங் கொடுத்துட்டோம். டெய்லியும் 2D winning கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் நம்ம கொடுக்குறோம். நீங்களும் ஃப்ரீயாக பண்ணுறதா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். இந்த வார்த்தையை சொல்லும் போகாத ஒரு லைக் பட்டனை தட்டுங்க சரிங்களா? லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஏற்கனவே சொல்லிட்டோம், மாதத்துக்கு பாதி நாள் 10 15 நாள் நம்ம வின்னிங் ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்குறோம். டெய்லியும் 2D winning வாங்கி கொடுக்குறோம் சரிங்களா MC guessing குரூப்பில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா MC guessing group ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று சென்ட் பண்ணுவோம் சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணுவோங்க. அதுலேருந்து 5 ஜோடி எடுக்கணும் சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு MC guessing கொடுப்போம் சரிங்களா? MC guessing கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணாவே போதுங்க. அதனால தான் MC guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு காரணமாக தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து MC guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டில் 5 ஜோடி எடுக்க முடியும். மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் தேடி தட்டு தூக்க முடியும் சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 0 7 அதிகப்படியான கணக்கில் போகிறேன். மேலேயே நான் சிங்கிள் போர்ட்லேயே அதான் சொல்லியிருக்கேன் சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 9ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு ஒரு 9ஆம் நம்பர் போகிறேன். இந்த 0 இந்த 5 சரி இந்த 1 இந்த 5 என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா பழைய ஆளுங்களுக்கு தெரியும், புதுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 10 வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டு வீடியோ விட்டு ரெண்டு வீடியோ விட்டு நம்ம சொல்லியிருப்போம், உங்களுக்கு அது புரியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 19, அதாவது 1 913 931, 911 199. சரிங்களா? 323 334, 955 585. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேருங்க. சரிங்களா? மேலே கொடுத்துருக்க எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பேர், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நாளைக்கும் நம்ம 3D தட்டி தூக்கணும், அதுக்காக சொல்கிறோம், எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 644. சரிங்களா? 644 644 156. இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒரு ஃபாலோயிங் நம்பர். 912 268 407 ஒரு ஃபாலோயிங் நம்பர், 405. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 012. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா? 3 நாள் 4 நாளாக வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக இன்னும் இந்நாளைக்கோ இல்லை இன்னும் 2 நாள் இந்த நம்பர் கண்டிப்பாக ஹிட் ஆகும். 012 754 100 100ன்னு ஒரு நம்பர் வந்திருக்குங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம் தான். ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், வந்திருக்கு. அடிப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம என்ன ஃபார்முலாவோ அதை எடுத்து கொடுத்துருவோம் நம்ம. கண்டிப்பாக வந்திருக்கு. 0 90ங்க. 642 887 063 ஃபாலோயிங் நம்பர் 989ங்க. நான் இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு இன்னும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா guessing எடுத்து கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டுங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.